நோபல் பரிசோட வரலாறு என்ன, அது எதற்காக கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத இங்கிலீஷில் படித்து தமிழ் மீனிங் புரிஞ்சுக்க போகிறோம். கூடவே முப்பது புது இங்கிலீஷ் வேர்ட்ஸும் தெரிஞ்சுக்க போகிறோம். அதோட பிடிஎஃப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Alfred Nobel, known as the Dynamite King, was a Swedish inventor. அப்படின்னா டைனமைட் கிங் என்று அறியப்பட்ட, நோன் அப்படின்னா அறியப்பட்ட அப்படின்னு அர்த்தம். ஆல்ஃப்ரெட் நோபல், டைனமைட் கிங் என்று அறியப்பட்ட Alfred Nobel was a Swedish inventor, ஒரு ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த ஒரு கண்டுபிடிப்பாளர். Who grew rich from his creation of explosives. அவர் பணக்காரராக வளர்ந்தார். எப்படி அப்படின்னா, கிரியேஷன் அப்படின்னா கண்டுபிடிப்பு, எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் அப்படின்னா வந்து வெடிமருந்துகள், வெடிப்பொருட்கள் அப்படின்னு சொல்லலாம். அதை கண்டுபிடித்ததன், வெடிப்பொருட்களை கண்டுபிடித்ததன் மூலமாக அவர் வந்து பணக்காரராக வளர்ந்தார். அதுவும் முக்கியமாக வந்து டைனமைட், பர்டிகுலர்லி அப்படின்னா குறிப்பாக, டைனமைட் என்ற பொருளை, ஒரு வெடி பொருளை கண்டுபிடித்ததன் மூலியமாக அவர் வந்து பணக்காரராக வளர்ந்தார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த சென்டென்ஸில் In eighteen eighty eight Nobel's brother passed away. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஆல்ஃப்ரெட் நோபலோட சகோதரர் இறந்து போகிறார். பாஸ்ட் அவே அப்படின்னா இறந்து போகிறது. Due to a mistaken identity. Mistaken identity அப்படின்னா வந்து யார் இறந்தாங்க அப்படிங்கிற ஒரு அடையாளத்தில் வந்து ஒரு குளறுபடி ஏற்படுது. ஐடென்டிட்டின்னா அடையாளம், மிஸ்டேக்கன் ஐடென்டிட்டினா வந்து அதை கண்டுபிடிக்கிறதுல ஒரு குளறுபடி. அதன் காரணமாக a French newspaper published a scathing obituary for Alfred instead. இந்த குளறுபடி காரணமாக வந்து ஒரு ஃப்ரெஞ்சு நியூஸ் பேப்பர் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஸ்கேத்திங் ஆபிச்சுரி வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஸ்கேத்திங் ஆபிச்சுரி அப்படின்னா, ஸ்கேத்திங் அப்படின்னா மிகவும் காட்டமான, மிகவும் கடுமையான விமர்சனம் அப்படின்னு அர்த்தம். ஆபிச்சுரி அப்படின்னா வந்து ஒருவர் இறந்ததற்கு பின்னால் வெளியிடப்படும் அவரை பற்றிய ஒரு மரண குறிப்பு அப்படின்னு சொல்லலாம். எப்போவுமே ஆபிச்சுரியில் வந்து ஒருத்தர் இறந்ததுக்கப்புறம் வந்து அந்த ஆபிச்சுரியில் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒருத்தரை பற்றி நல்ல விஷயங்கள் மட்டும்தான் வந்து சொல்லுவாங்க, அவர் வந்து எவ்வளோ நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஃப்ரெஞ்சு நியூஸ் பேப்பரில் என்ன பண்ணுறாங்க, அவரை பற்றி மிகவும் காட்டமாக வந்து எழுதியிருக்காங்க. அதாவது அவர் தம்பிக்கு பற்றி எழுதுறதுக்கு பதிலாக இவரோட ஆல்ஃப்ரெட் நோபலுக்கு வந்து இன்ஸ்டெட் அவருக்காக வந்து இந்த ஆபிச்சுரி எழுதியிருக்காங்க. ஏன்னா இவர் தான் இறந்துட்டார் அப்படின்னு நினச்சிட்டு. The newspaper called him the merchant of death. அந்த நியூஸ் பேப்பரை வந்து அவர் என்ன அப்படின்னு அழைக்கிறாங்க அப்படின்னா மெர்ச்சன்ட் ஆஃப் டெத், மரண வியாபாரி அப்படின்னு அழைக்கிறாங்க. And claimed that he became wealthy by finding new ways to to mutilate and kill.
மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் பணக்காரராக வளர்ந்தார். எப்படி அப்படின்னா, பை ஃபைண்டிங் நியூ வேஸ், புது புது வழிகளை கண்டுபிடித்தார். எதற்காக அப்படின்னா, மற்றவர்களை கொல்வதற்காகவும், மியூட்டிலேட் அப்படின்னா வந்து உடல் சிதைவு. இப்போ வந்து ஒரு வெடிபொருள் வெடித்து ஒருத்தர் இறக்குறாங்க அப்படின்னா வந்து கை, கால், உடல் இதெல்லாமே வந்து செதஞ்சு போய் தான் வந்து இறப்பாங்க. இதுக்கு பேர் தான் வந்து மியூட்டிலேட் அப்படின்னு அர்த்தம். அதாவது மற்றவர்கள் மற்றவர்கள் மரணம் ஏற்படுவதற்காகவும் மற்றவர்களோட உடல் சிதைவு ஏற்படுவதற்காகவும் புது புது வழிகளை கண்டுபிடித்து அவர் பணக்காரராக மாறினார் அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் காட்டமாக வந்து அந்த ஆபிச்சுரியில் எழுதியிருக்காங்க. Reading this sparked a crisis of conscience in him. இதை படிக்கும் பொழுது ஒரு தீப்பொறி ஏற்படுது அவர் மனசில். ஏ கிரைசிஸ் ஆஃப் கான்சைன்ஸ் அப்படின்னா ஒரு மனசாட்சி வந்து அவருக்கு ரொம்ப உறுத்துது, இப்படி எழுதியிருக்காங்க நம்மளை பற்றி அப்படின்ட்டு. என்ன விஷயம் அப்படின்னா வந்து இவர் அந்த டைனமைட் கண்டுபிடிச்சது வந்து ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்காக தான். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து அதிக பில்ட் பண்ணணும், அது பாலம் கட்டுவதற்காகவும், ஒரு ஒரு ரோடு போடுறதுக்காகவும், மைன்ஸில் வந்து வெடிப்பொருட்கள் வைக்க வைப்ப வைக்கிறதுக்காகவும் தான் அவர் வந்து அந்த டைனமைட் கண்டுபிடிச்சார். இதுக்கு முன்னாடி இருந்த அந்த வெடிப்பொருட்கள்லாம் என்ன ஆகும் அப்படின்னா வந்து ஃபேக்ட்ரியிலேருந்து அந்த அந்த இடத்துக்கு கொண்டு போகும்போதே வந்து ஈஸியாக வெடிச்சிரும், ரொம்ப அன்ஸ்டேபிளாக இருக்கும். இவர் வந்து இது எங்கே வேணாலும் ஈஸியாக டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பொருளை கண்டுபிடிச்சார். அதுதான் வந்து டைனமைட். இது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் விஷயத்தில் எந்த அளவுக்கு யூஸ் ஆச்சோ அதே அளவு வந்து போர்கள்லையும் மற்றவங்களை கொல்றதுலையுமே வந்து நிறையா யூஸ் ஆச்சு. அதனால தான் வந்து அந்த நியூஸ் பேப்பர் வந்து அவரை வந்து மரண வியாபாரி அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காங்க. இதை படிக்கவும் அவருக்கு வந்து ஒரு ரொம்ப குற்ற உணர்ச்சி ஏற்படுது. And forced him to reconsider his his legacy. இது வந்து லெகசி அப்படின்னா வந்து நம்மளோட மரணத்திற்கு பிறகு நம் நாம் எப்படி அறியப்படுகிறோம் அப்படிங்கிறது தான் லெகசி. அதாவது நம்மளோட புகழாக இருக்கலாம், நம்ம சம்பாரிச்சிட்டு போன காசாக இருக்கலாம், இதுதான் வந்து லெகசி அப்படின்னு சொல்லுவாங்க. ரீகன்சிடர் அப்படின்னா வந்து மறுபரிசீலனை செய்கிறார். நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்மளை எப்படி நினச்சி பார்ப்பாங்க அப்படிங்கிறத வந்து மறுபரிசீலனை பண்ணி பார்க்குறார். Nobel became obsessed with how people would remember him. Obsess அப்படின்னா வந்து ஒரு விஷயத்தை பற்றியே திரும்ப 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 நினைக்கிறது, வேறு எதை பற்றியுமே நினைக்காம ஒரே சிந்தனையாக இருக்கிறது, அதை பற்றியே நினச்சிட்டு இருக்கிறது. How people would remember him, அவரை எப்படி வந்து நினச்சி பார்ப்பாங்க ஆஃப்டர் his death, அவருடைய மரணத்திற்கு பிறகு மக்கள் வந்து நம்மளை எப்படி நினச்சி பார்ப்பாங்க அப்படிங்கிறதுலே ரொம்ப அப்சஸ்டாக இருக்கார், அதை பற்றியே நினச்சிட்டு இருக்கார். He was deeply troubled by what he read. ரொம்ப வந்து ஆழ்ந்து அவரை வந்து அந்த அந்த விஷயம் வந்து அவரை ரொம்ப பாதிச்சிருக்கு. ட்ரபுள்னால் பாதிச்சிருக்கு. பை what he read, அவர் படித்தது வந்து அவரை பாதிச்சிருக்கு. So he vowed to change his reputation. Vow அப்படின்னா வந்து ஒரு உறுதி இருக்கிறது, ஒரு சபதம் இருக்கிறது. கண்டிப்பாக வந்து நம்மளோட ரெப்புடேஷனை வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழி இருக்கிறார். Inspired in part by his friend Bertha von Suttner.
அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருக்காங்க, பெர்த்தா வோன் சுப்னர் அப்படின்ட்டு. அவங்க ஆஸ்திரியாவை சேர்ந்த ஒரு அமைதிய ஆர்வலர். அவங்க அவங்களோட தாக்கம் காரணமாகவும், அவங்க மட்டும் கிடையாது, அவங்களோட கா தாக்கம், இந்த இன்ஸ்பயர்டு அப்படின்னா தாக்கம், In part அப்படின்னா வந்து அவங்களும் ஒரு காரணம் அப்படின்னு அர்த்தம். அவங்களோட காரணமாகவும் நொபல் என்ன பண்ணுறாரு, ஒரு டிசிஷன் எடுக்கிறார். To bequeath his massive fortune. Bequeath அப்படின்னா வந்து உயிலாக எழுதி வைக்கிறது. என்னோடய சொத்து வந்து என்னுடைய காலத்திற்கு பிறகு இவருக்கு போய் சேரும் அல்லது இந்த ஒரு சேரிட்டிக்காக போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வைக்கிறது தான் வந்து பக்வீத். இது வந்து அவரோட மேசிவ் ஃபார்ச்சூன் அப்படின்னா வந்து மிகப்பெரிய சொத்து. மேசிவ் அப்படின்னா பெருசு, ஃபார்ச்சூன் அப்படின்னா சொத்து. அவரோட சொத்தை வந்து என்ன பண்ணுறாரு, to create a set of prestigious awards, ஒரு மிகவும் கௌரவமான வந்து விருதுகள் வழங்குறதுக்கு வந்து அவரோட சொத்தை வந்து எழுதி வைக்கிறார். For those who benefit the world, அதாவது இந்த உலகத்துக்கு வந்து இந்த உலக மக்களுக்கு வந்து நல்லது பண்ணுறதுக்காக யார் யாரெல்லாம் வந்து கஷ்டப்பட்டாங்களோ அவங்களுக்கு இந்த அவார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சொத்தை வந்து உயிலாக எழுதி வைக்கிறார். Some historians believe this decision was driven by guilt. சில வரலாற்று ஆசிரியர்கள் என்ன நம்புகிறாங்க அப்படின்னா, இந்த முடிவு ட்ரிவன் அப்படின்னா உந்தப்பட்டது அப்படின்னு அர்த்தம், குற்ற உணர்ச்சியால் உந்தப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. While others call it a myth. ஆனால் மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, இது வந்து ஒரு மித் அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது ஒரு கட்டுக்கதை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு சம்பவம், அதாவது ஒரு ஃப்ரெஞ்சு நியூஸ் பேப்பர் வந்து ஒரு மெர்ச்சன்ட் ஆஃப் டெத் அப்படின்னு சொன்னது நடக்கவே இல்லை, இது வந்து வெறும் கட்டுக்கதை தான் அப்படிங்கிறாங்க. ரிகார்ட்லெஸ், எப்படி இருந்தாலும் நொபெல் என்ஷூர்டு, என்ஷூர் அப்படின்னா உறுதிப்படுத்துறது. என்ன உறுதிப்படுத்துறாரு அப்படின்னா, his name would live on. Live on அப்படின்னா தொடர்ந்து வாழ்கிறது, அதாவது அவரோட காலத்திற்கு பிறகும் அவர் பெயர் வந்து நிலைச்சிருக்கிறது, அவரோட பேர் வந்து நிலைச்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து என்ஷூர் பண்ணார். Not for destruction, அதாவது அழிவுக்காக இல்லாமல், but for his contributions to humanity, அதாவது மனிதகுல மேம்பாட்டிற்கு அவருடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்று அவர் வந்து உறுதிப்படுத்தினார். அதன் மூலியமாக அவர் பெயர் வந்து நீடிச்சு இருக்கும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினார் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் வந்த அந்த புது இன்ஃபர்மேஷன், அது இல்லாமல் இதில் கண் நம்ம பார்த்த புது வேர்ட்ஸ், இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரி இந்த வீடியோவோட பார்த்த பிடிஎஃப்மே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, உங்களுக்கு வேணுன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதில் வந்து இந்த வேர்ட்ஸோட தமிழ் மீனிங்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.